முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி எண்பத்தி நான்கு. தலைப்பு விருகஸ்தலத்தில் நின்ற கிருஷ்ணன். Krishna stayed at Vrigasthala. Udyoga Parva section eighty four, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் பதிமூன்று. இந்த பதிவின் சுருக்கம்: கிருஷ்ணனை தொடர்ந்து சென்று படைகளையும் ஹஸ்தினாபுரத்திற்கு நேரிட்ட தீய சகுனங்களையும் கிருஷ்ணன் கடந்து சென்ற இடங்களில் நேர்ந்த இனிமையான அனுபவங்களையும் வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொல்வது. விருகஸ்தலத்தை அடைந்த கிருஷ்ணன், கிருஷ்ணனை உபசரித்த அந்தணர்கள், அந்தணர்களுக்கு உணவளித்து இரவை மகிழ்ச்சியாக கழித்த கிருஷ்ணன். இப்பொழுது Udyoga Parvam பகுதி எண்பத்தி நான்கு, விருகஸ்தலத்தில் நின்ற கிருஷ்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், ஓ எதிரிகளை அடிப்பவனே ஜனமேஜயா, வலிய கரங்களை கொண்ட அந்த தேவகியின் மகன் கிருஷ்ணன் ஹஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்ட போது எதிரி வீரர்களை கொல்ல வல்லவர்களும் பலமிக்கவர்களுமான பத்து தேர் வீரர்கள் அவனை, அந்த கிருஷ்ணனை தொடர்ந்து சென்றனர். ஓ மன்னா ஜனமேஜயா, ஆயிரம் காலாட்படை வீரர்களும் ஆயிரம் குதிரை வீரர்களும் நூற்றுக்கணக்கான பணியாட்களும் அபரிமிதமான உணவு உணவுப் பொருட்களுடன் அவனை, அந்த கிருஷ்ணனை பின்தொடர்ந்து சென்றனர். ஜனமேஜயன், அதாவது ஜனமேஜயன் வைசம்பாயனரிடம் சொன்னான், தாசார்ஹ குலத்தவனான அந்த ஒப்பற்ற மதுவை கொன்றவன் அந்த மதுசூதனன் கிருஷ்ணன் தனது பயணத்தை எப்படி செய்தான்? அந்த வீரன் கிருஷ்ணன் புறப்பட்ட போது என்னென்ன சகுனங்கள் காணப்பட்டன என்று கேட்டான் ஜனமேஜயன். அதற்கு வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார், அந்த ஒப்பற்ற கிருஷ்ணன் ஹஸ்தினாபுரத்திற்கு கிளம்பிய போது காணப்பட்ட இயல்பான மற்றும் இயல்புக்கு மாறான சகுனங்களை நான் உரைக்கும் போதே கேட்பாயாக. வானம் மேகமற்று இருந்தாலும் மின்னல் கீற்றுகளுடன் கூடிய இடி உருளும் ஒலி கேட்டது. தெளிந்த வானில் கண்களுக்கு தெரியாதபடி வரிசையாக வந்த மேகங்கள் இடைவிடாமல் பின்புறத்தில் மழையை பொழிந்து கொண்டிருந்தன. கிழக்கு நோக்கி பாயும் சிந்து நதி உட்பட்ட ஏழு பெரிய ஆறுகள் எதிர்திசை, அதாவது மேற்கு நோக்கி பாய்ந்தன. எதையும் வேறுபடுத்தி பார்க்க இயலா வண்ணம் எல்லா திசைகளும் எதிர்மறையானதைப் போல தோன்றின. ஓ ஏகாதிபதி ஜனமேஜயா, எங்கும் நெருப்புகள் சுடர்விட்டு எழுந்தன. பூ பூமி மீண்டும் மீண்டும் நடுங்கியது. நூற்றுக்கணக்கான கிணறுகள் மற்றும் நீர் பாத்திரங்கள், அதாவது நீர் பெருகி வழிந்தோடின.
மொத்த அண்டமே இருளில் மூழ்கியது. புழுதி நிறைந்த சுற்றுச்சூழலில் அடிவானத்தின் திக்குகளையும் மூல திசைகளையும் வேறுபடுத்தி பார்க்க இயலவில்லை. வானத்தில் இருந்து பெரும் கர்ஜனைகள் கேட்கப்பட்டன. ஆனால் எந்த உருவமும் தென்படவில்லை. ஓ மன்னா ஜனமேஜயா, அற்புதம் நிறைந்த இந்த நிகழ்வு நாடு முழுவதும் காணப்பட்டது. கடுமையான இடியை போன்ற ஒலியுடன் வீசிய தெற்கு மேற்கு காற்று ஆயிரக்கணக்கான மரங்களை வேரோடு சாய்த்து ஹஸ்தினாபுர நகரத்தை நசுக்கியது. எனினும் ஓ பாரதா ஜனமேஜயா, அந்த விருஷ்ணி குலத்தவன், அதாவது அந்த கிருஷ்ணன் கடந்த சென்ற இடங்களில் இனிமையான தென்றல் வீசியது. அனைத்தும் மங்களகரமாக ஆனது. தாமரைகள் மற்றும் நறுமணமிக்க மலர்கள் அங்கே பொழிந்தன. கூரிய புற்களும் முட்களும் அற்றிருந்த அந்த சாலை இனிமையானதாக இருந்தது. அவன், அந்த கிருஷ்ணன் தங்கிய இடங்களில் எல்லாம் ஆயிரக்கணக்கான பிராமணர்கள் வந்து செல்வதை தானமளிக்கும் அவனை, அந்த கிருஷ்ணனை புகழ்ந்து தயிர், நெய், தேன் போன்ற உணவுகள் மற்றும் செல்வங்கள் ஆகியவற்றை கொடுத்து அவனை, அந்த கிருஷ்ணனை வழிபட்டனர். பெண்களே கூட வெளியே சாலைக்கு வந்து அனைத்து உயிர்களின் நன்மைக்கும் தன்னை அர்ப்பணித்திருந்த அந்த ஒப்பற்ற வீரனின், அந்த கிருஷ்ணனின் மேனியில் நறுமணமிக்க நறுமணமிக்க காட்டு மலர்களை தூவினர். பிறகு அவன் இதயத்துக்கு இனிமையாக தரவல்லவையும் கண்களுக்கு இனிய காட்சிகளை கொண்டவையும் வண்டுகள் நிறைந்தவையுமான பல்வேறு கிராமங்களை கண்டதும் பல்வேறு நாடுகள் மற்றும் அரசுகளை கண்டதும் புனிதமானதும் அழகுள்ளதும் அனைத்து வகை பயிர்கள் நிரம்பியதும் இனிமையானதுமான சாலிபவனம் என்கிற இட இடத்தை அடைந்தான். எப்போதும் உற்சாகம் கொண்டவர்களும் நல்ல இதயம் படைத்தவர்களும் பாரதர்களால் நன்கு பாதுகாக்கப்பட்டவர்களும் அதன் காரணமாக படையெடுப்பாளர்கள் குறித்த அச்சங்களில் இருந்து விடுபட்டவர்களும் எந்தவித துயரத்தையும் அறியாதவர்களுமான உபப்ளாவியத்துக்கு குடிமக்களில் பலர் தங்கள் நகரத்தை விட்டு வெளியே வந்து வெளியே வந்து கிருஷ்ணனை காணும் விருப்பத்தில் ஒன்றிணைந்து அங்கே சாலிபவனத்தின் சாலை வழியில் நின்றார்கள். சுடர்மிக்க நெருப்பை போன்ற அந்த ஒப்பற்றவன், அந்த கிருஷ்ணன் அந்த இடத்திற்கு, அந்த சாலிபவனத்திற்கு வந்ததைக் கண்டதும் தங்கள் வழிபாட்டுக்கு உகந்த அவனை, அந்த கிருஷ்ணனை தங்கள் இல்லத்திற்கு வந்த ஒரு விருந்தினரை உபசரிப்பதைப் போல மரியாதையுடன் வழிபட்டார்கள்.
கடைசியாக அந்த எதிரி வீரர்களை கொல்பவனான கேசவன் அந்த கிருஷ்ணன் விருகஸ்தலத்தை அடைந்தபோது இங்குமங்குமாய் பிரிந்த சூரிய கதிர்கள் வானத்தை சிவப்பாக்கியதாக தோன்றியது. தனது தேரில் இருந்து இறங்கிய அவன் அந்த கிருஷ்ணன் தான் வழக்கமாகச் செய்யும் சுத்திகரிப்புச் சடங்குகளை முறையாக செய்து குதிரைகளுக்கு சேணம் அகற்றச் சொல்லி உத்தரவிட்டு தனது மாலை நேர துதிகளை சொல்ல தன்னை தயாரித்துக் கொண்டான். தேரோட்டி தாருகனும் குதிரைகளை விடுவித்து குதிரை அறிவியல் விதிகளின்படி அவற்றை மேய்த்து நுகங்களையும் தடயங்களையும் அகற்றி அவற்றுக்கு விடுதலை கொடுத்தான். இது செய்து முடிக்கப்பட்டதும் மதுவை கொன்றவன் அந்த மதுசூதனன் கிருஷ்ணன் யுதிஷ்டரின் தூதுக்காக நாம் இந்த இரவை இங்கே கழிக்க வேண்டும் என்றான். அவனது அந்த கிருஷ்ணனின் நோக்கத்தை உறுதிப்படுத்திக் கொண்ட அவனது பணியாட்கள் விரைவாக ஒரு தற்காலிக குடிலை அமைத்து அருமையான உணவையும் பானங்களையும் விரைந்து தயாரித்தனர். ஓ மன்னா ஜனமேஜயா, அந்த கிராமத்தில் வசித்த பிராமணர்களில் உன்னதமானவர்கள், உயர்ந்த வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள், பணிவானவர்கள், வேதங்களின் கூற்றுக்கு கீழ்ப்படிந்து தங்கள் நடத்தையை அமைத்துக் கொண்டவர்கள் ஆகியோர் எதிரிகளை தண்டிப்பவர்களில் ஒப்பற்றவனான ரிஷிகேசனை அந்த கிருஷ்ணனை அணுகி தங்கள் அருளாசிகள் மற்றும் மங்களகரமான பேச்சுகளால் அவனுக்கு அந்த கிருஷ்ணனுக்கு மரியாதை செலுத்தினார்கள். அனைவரின் மரியாதைக்கும் தகுதி வாய்ந்த அந்த தாசார்ஹ குலத்தவனுக்கு அந்த கிருஷ்ணனுக்கு மரியாதை செலுத்திய பிறகு செல்வங்கள் நிறைந்த தங்கள் இல்லங்களை அந்த ஒப்பற்ற மனிதனின் அந்த கிருஷ்ணனின் ஆளுகைக்குள் வைத்தனர். அவர்களிடம் போதும் என்று சொன்ன அந்த ஒப்பற்ற கிருஷ்ணன் அவர்களுக்கு அவரவர் தகுதிக்கேற்ப முறையான மரியாதையை செலுத்தி அவரவர் வீடுகளுக்கு அவரவர்களுடன் சென்று பிறகு அவர்களின் துணையுடனே தனது கூடாரத்திற்கு திரும்பினான். அந்தணர்கள் அனைவருக்கும் இனிய இறைச்சியை உண்ணக் கொடுத்து அவர்களுடன் சேர்ந்து தனது உணவை எடுத்துக்கொண்ட கேசவன் அந்த கிருஷ்ணன் அந்த இரவை மகிழ்ச்சியாக அங்கே கழித்தான் என்றார் வைசம்பாயனர். இத்துடன் Udyoga Parva பகுதி எண்பத்தி நான்கு விருகஸ்தலத்தில் நின்ற கிருஷ்ணன் இப்பதிவு நிறைவுற்றது.